நீர் மட்டும் போதும் என் இயேசுவே.
அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். அதனால பிரச்சனைகளை பார்த்து சோர்ந்து போயிடாதீங்க. அவ்வளவுதான் இவ்வளவுதான் முடிவு பண்ணிடாதீங்க. நிறைய பேர் பிரச்சனையை பார்த்துட்டு அதை எதிர்த்து நிற்க திராணி இல்லாம தற்கொலைக்கு நேராக போகிறத பார்க்க முடியுது இந்த காலத்துல. ஒரு சில சாட்சிகளை சமீபத்துல நான் கேட்டேன். கடனாய் போச்சுங்க, கடனாய் போச்சுங்க, அந்த கடன் கொடுத்தவங்க மிரட்டுற அந்த மிரட்டல் இருக்கு பாருங்க, அது எங்க மனதெல்லாம் குழப்பி கடைசியில தற்கொலை தான் வழின்ட்டு நாங்க போனோம். ஆனாலும் கர்த்தர் எங்களை தடுத்து எங்களை வாழ வைத்திருக்கிறார்னு. அந்த மாதிரி இந்த டிப்ரெஷன், இந்த சோர்வெல்லாம் சாத்தானால வருகிறது, பேயினால வருகிறது. அவன் ஆதி முதல் மனுஷ கொலை பாதகனாக இருக்கிறான். அதிலும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் அவன் கோபத்தோடு கூட எழும்புகிறான். அதனால ஒரு நாம சம்டைம்ஸ் நம்முடைய அறியாமையினால கடனை வாங்கிடுறோம், இல்லை அவசரத்துல கடனை வாங்கிடுறோம், விசுவாச குறைச்சலால கடனை வாங்கிடுறோம். ஆனா இந்த கடனை வாங்கிட்டு திரும்ப கொடுக்க முடியாம போகும்போது இந்த பொல்லாத பிசாசின் கிரியைகள் சோர்ந்து போக பண்ணுது, உற்சாகத்தை இழந்து போக பண்ணுது. தற்கொலை தான் முடிவுன்னு சொல்லி தற்கொலைக்கு நேரம் நம்மை நடத்துது. ஆனா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? தற்கொலை அல்ல முடிவு, சோர்வு அல்ல முடிவு, எதிர்நீச்சல் தான் ஜெயம். வெற்றினாலே நீங்க எதிர்நீச்சல் போட்டாகணும். இன்றைக்கு வேற ஒரு காரியத்தை பேசலாம்னு நினைச்சேன். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் இதை என்னோடு கூட மீண்டும் மீண்டும் ஆழமாக பேசிக்கொண்டே இருக்கிறார். எதிர்நீச்சல் தாங்க வாழ்க்கை. அதிலும் கர்த்தரை நம்புகிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு அது ரொம்ப எளிது. ஏன்னா நம்முடைய நம்பிக்கை நம்ம மேல இல்லை, நம்மை அழைத்த தேவன் மேல இருக்கிறது. அதனால ஈஸியா நடை போடலாம், ஈஸியா வெற்றியை பெறலாம், ஈஸியா எதிர்நீச்சல் போடலாம். நீங்க கர்த்தரை நம்பி, நாம் தம்முடைய ஜீவனையே நமக்காக கொடுத்த நம்முடைய ஆண்டவரை நம்பி விசுவாசித்து இந்த உலகத்தை ஜெயிப்பது என்பது மிக மிக சாதாரணமான ஒரு காரியம். உலகத்து மனுஷருக்கு தான் அது பிரச்சனை. ஏன்னா அவங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. யார் நம்மளை தூக்கி விடுவாங்கங்கிற அந்த அந்த சிந்தை, அந்த அந்த விசுவாசம் கிடையாது. ஆனால் நமக்கு தெரியும், நமக்காக தம்முடைய ஜீவனையே கொடுத்திருக்கிற ஆண்டவர் எப்படி நம்மை கைவிடுவார், எப்படி நம்மை விட்டு விலகுவார். அதனால it is easy for us to win this world. தேவனுடைய பிள்ளைகளுக்கு, கிறிஸ்டியன்ஸுக்கு தான் நம்முடைய நம்பிக்கை விலையேற பெற்றதாக இருக்கிறதுனால ஈஸியா ஜெயிக்கலாம் சோர்வை, ஈஸியா ஜெயிக்கலாம். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? யோசேப்பை குறித்து பைபிள்ல எழுதப்பட்டிருக்கு. யோசேப்பு ஆதியாகமம் முப்பத்தொன்பது ரெண்டுல காரிய சித்தி உள்ள ஒரு மனுஷனாக இருந்தார். காரிய சித்தின்னா என்ன? ஜெயம் எடுக்கிற ஒரு மனுஷன், வெற்றி பெறுகிற ஒரு மனுஷன். தொட்டதெல்லாம் துலங்குன்னுவாங்களே, அந்த மாதிரி அவர் எடுத்த காரியத்திலெல்லாம் அவருக்கு வெற்றி தான். நல்லா கவனிச்சுட்டே வாங்க. ஏன் அந்த வசனத்தை ரொம்ப நல்லா போட்டிருக்கோம். கர்த்தர் யோசேப்போடே கூட இருந்தார்.
கர்த்தர் யோசேப்போட கூட இருந்தார் அப்படின்ற அந்த வார்த்தையில எவ்வளவு ஆழம் இருக்கு. அதனால் யோசேப்பு காரிய சித்தி உள்ளவனானான் அப்படின்னா அதனால அவர் வெற்றியின் மேல வெற்றி அடைந்தார். ஆனா இந்த வசனத்துக்கு முன்னும் இந்த வசனத்துக்கு பின்னும் நடந்த சம்பவங்களை நீங்க கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இந்த ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கு இல்லையா, யோசேப்பு காரிய சித்தி உள்ளவன் ஆனான் அப்படின்னு. அதற்கு முந்தி நடந்த சம்பவம் அதற்கு பிந்தி நடந்த சம்பவம் ரெண்டையுமே நீங்க கொஞ்சம் தியானம் பண்ணி பாருங்க. முந்தி நடந்த சம்பவம் என்ன? யோசேப்பை அவருடைய சகோதரர்கள் கொலை செய்யும்படி ஒரு குழியில தள்ளிட்டாங்க. சரியா? அப்ப அந்த நிலைமையில யோசேப்பினுடைய மனது என்ன துடிச்சிருக்கும்? பைபிள்ல போட்டிருக்க, அவர் அழுது கெஞ்சினார் பிரதர்ஸை பார்த்து, நான் உங்க தம்பி இல்லையா, என்ன நீங்க கொலை செய்யலாமா? அப்படியெல்லாம் அழுது கெஞ்சி இருக்கிறார். ஆனா அவங்களுக்கு இரக்கம் என்பதே கிடையாது. இவனை அழிச்சிடணும், பொறாமையின் காரணத்தினால இவனை கொன்னுடணும் அப்படின்னு குழியில தூக்கி எறிகிறாங்க. கடைசியில ஒரு சகோதரன் இரக்கத்தினால கொலை செய்ய வேண்டாம்னு சொல்லி அவரை அடிமையாய் விற்று போடுறாங்க. இஸ்மவேலருக்கு, ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு அடிமையா போகட்டும்னு சொல்லி அடிமையா வித்து போட்டுறாங்க. இப்படி குழியிலே தள்ளப்பட்டு அடிமையாய் விற்கப்பட்ட சம்பவம் தான் இந்த ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்பது ரெண்டுக்கு முன்னால் எழுதப்பட்டிருக்கு. முப்பத்தொன்பது ரெண்டுக்கு பின்னால் எழுதப்பட்டதை படிச்சு பார்த்தீங்கன்னா, அவர் செய்யாத ஒரு குற்றத்தை, ஒரு பாவத்தை அவர் மேல சுமத்தி அவரை சிறைச்சாலையில கொண்டு போய் போடுறாங்க. இந்த ரெண்டு சம்பவத்துக்கும் மத்தியில கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, யோசேப்பு வெற்றியின் மேல் வெற்றி அடைந்தார். வெற்றியின் மேல வெற்றி. ஏன்னா கர்த்தர் யோசேப்போடே கூட இருந்தார். இந்த காரிய சித்தி உள்ளவனானான், இந்த வெற்றி பெற்றான்ங்கிறத நம்ம தியானிக்கும் போது பார்த்தீங்கன்னா, முதலாவது வெற்றி தன்னை ஜெயிப்பதுதான். ஏன்னா குழியில தள்ளப்பட்ட ஒரு மனிதனுடைய மனப்பக்குவம் எப்படி இருக்கும்? ஐயோ, என்னுடைய முடிவு அவ்வளவுதான், நான் எவ்வளவோ சொப்பனங்களை எனக்கு ஆண்டவர் காண்பித்தார், என் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நான் நினைச்சேன், என் வாழ்க்கை எல்லாரை விட ரொம்ப உயர்வா இருக்கும்னு நினைச்சேன், ஆனா இன்றைக்கு நான் குழியில இருக்கிறேனே, அந்த மனநிலை அதுதான் டிப்ரெஷனை கொண்டு வரும், அதுதான் சோர்வை கொண்டு வரும் இல்லையா? அதுதான் அவிசுவாசத்தை கொண்டு வரும். ஆனா கர்த்தர் யோசேப்போடே கூட இருந்தபடியால் அந்த சூழ்நிலையில கூட பாருங்க, அவர் ஒன்றும் பெருசா அலட்டிக்கல, அவ்வளவுதான்ற ஒரு அவநம்பிக்கைக்குள்ள வரல. அவருக்கும் தேவனுக்கும் உள்ளதான அந்த ஐக்கியம் பலமாக இருந்தது. ஏன்? Because God was with him. கர்த்தர் யோசேப்போடே கூட இருந்தார். அப்ப குழியில தூக்கி தள்ளப்பட்ட ஒரு மனுஷன், அடிமையாய் விற்கப்பட்ட ஒரு மனுஷன் ஜெயத்தின் மேல ஜெயம் பெறுறாருன்னா, முதலாவது அவர் தனக்குள்ளாக ஜெயத்தை பெறுறார். இந்த பயத்தை ஜெயிக்கிறாரு, இந்த சந்தேகத்தை ஜெயிக்கிறாரு, இந்த அவிசுவாசத்தை ஜெயிக்கிறாரு, இந்த டிப்ரெஷனை ஜெயிக்கிறாரு, மனசோர்வை ஜெயிக்கிறாரு. கவனிக்கிறீங்களா இதெல்லாம்?
அதன் பின்பு செய்யாத பாவம் இல்லையா, ஒண்ணுமே செய்யல. ஆனால் எத்தனை கேவலமான ஒரு குற்றச்சாட்டு தெரியுமா? ஒரு திருமணமான பெண் என்ன, யோசேப்பு என் என்னிடத்துல பாவம் செய்யும்படிக்கு என்னை வற்புறுத்தினார் அப்படின்னு சொல்றது ஒரு சாதாரண குற்றச்சாட்டு இல்லை. அது ஒரு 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 சமுதாயத்துல ஒரு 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 கேவலமான ஒரு குற்றச்சாட்டு இல்லையா? ஒருத்தர் அடிச்சுட்டாங்கன்னா பரவாயில்ல, அல்லது அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டாங்கன்னா கூட பரவாயில்ல. ஆனா இந்த இந்த பாவம் இருக்கு பாருங்க, இந்த குற்றச்சாட்டு வந்து ஒரு மனுஷனுடைய இமேஜையே கெடுத்துரும் இல்லையா? அவனோட நற்பெயரையே களங்கம் பண்ணிடும். அப்படிப்பட்ட குற்றச்சாட்டு இது. ஐயோ, என் என்னோட வாழ்க்கையை கெடுக்க வந்தான் இந்த பையன், என்ன நீங்க வேலைக்காரனா வச்சிருக்கிற இந்த பையன் என் வாழ்க்கையை கெடுக்க வந்தான் அப்படின்னு ஒரு பெண் சொல்லும் பொழுது அது எவ்வளவு கேவலமா அந்த உலகமெல்லாம் அன்றைக்கு எகிப்துல நடந்த அந்த சம்பவம் எப்படி வேகமா பரவி இருக்கும். ஏன்னா he was judged for that. அவரை அதற்காக நியாயம் தீர்க்கிறாங்க, அவரை கொண்டு போய் ஜெயிலில் போடுறாங்க. அப்ப அவருடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இன்னைக்கு சின்ன சின்ன காரியத்துக்கெல்லாம் மனசோர்வு மனசோர்வு மனசோர்வு, டிப்ரெஷன் டிப்ரெஷன் சொல்றோமே, இந்த மனநிலையை கொஞ்சம் நீங்க யோசனை பண்ணி பாருங்க, எப்படி இருந்திருக்கும் அந்த மனநிலை யோசேப்புக்கு. ஆனா அந்த சிறைச்சாலையில இருந்த பொழுது கூட தேவனுடைய வசனம் அவரை புடமிட்டதுன்னு தான் போட்டிருக்கு, அவரை உருவாக்குச்சுன்னு தான் போட்டிருக்கு. கர்த்தர் அவரோடு கூட பேசிக்கொண்டே இருந்தார். என்ன, கர்த்தர் அவரோடு பேச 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 அவருடைய வார்த்தைகள் யோசேப்பு என்ன பண்ணுது? புடமிடுது, அவரை இன்னும் சூப்பராக்குது, இன்னும் பரிசுத்தமாக்குது, என்ன இன்னும் பொன்னை போல மாற்றுது. அன்றைக்கு அந்த உம் சிறைச்சாலையில கூட ரெண்டு பேருடைய சொப்பனத்துக்கு விளக்கத்தை கொடுக்கிறாரு. விளக்கத்தை கொடுத்து அதுல என்ன சொல்றாரு? ஒருவரை பார்த்து நீ உயர்த்தப்பட்டிருக்கும் பொழுது என்னை மறந்துடாதேங்கிறாரு. ஆனா அந்த மனிதனும் மறந்து போனார். இப்ப பாருங்க, நண்பர்களுடைய துரோகம், எஜமாட்டியினுடைய துரோகம், உதவி செய்யறேன்னு சொன்னவங்களுடைய துரோகம், இது எல்லாவற்றுக்கும் மத்தியில குழியில விழுந்த மனுஷன், ஜெயில அடைக்கப்பட்ட ஒரு மனுஷனை பற்றி பைபிள் சொல்லுது, அவன் ஜெயித்தான், அவன் வெற்றி பெற்றான், அவன் வெற்றி பெற்றான். உலகம் அவனை ஜெயிக்க முடியல. அந்த பெண் பாவம் செய்ய அழைத்த பொழுது யோசேப்பு சொன்ன ஒரு வார்த்தை ரொம்ப பியூட்டிஃபுல்லான வார்த்தை. அவர் சொல்றாரு, என் தேவனுக்கு முன்பு இவ்வளவு பெரிதான பாவத்தை நான் செய்வது எப்படி? அவ பாருங்க, குழியில தள்ளப்பட்ட ஒரு மனுஷன் பேசக்கூடிய வார்த்தைகளா அது? டிப்ரெஷன் உள்ள மனுஷன் பேசக்கூடிய வார்த்தைகளா அது? எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டாலும் வார்த்தை எப்படி வருது? என் தேவனுக்கு முன்பு, in the eyes of my God, how can I sin? இதுதாங்க கிறிஸ்தவ வாழ்க்கை. இங்க தாங்க நம்ம ஜெயிக்கிறோம். இன்றைக்கு ஆக்சுவலா ஆசீர்வாதத்தை குறித்து தான் உங்க கூட பேசணும்னு நான் எடுத்து வச்சிருக்கிறேன். ஆக்சுவலா இன்றைக்கு உங்க கூட நான் பேசும்படி எடுத்துக்கொண்டதான வசன பகுதி வந்து ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரத்துல பணக்காரர்களை பற்றி எழுதப்பட்டிருக்கு.
என்ன ஐஸ்வர்யவான்களை பற்றி எழுதப்பட்டிருக்கு. அதைத்தான் தியானிக்கணும்னு நான் நினைத்து என்ன இந்த கேமராக்கு முன்னால உட்கார்ந்து இருக்கும் பொழுது ஆண்டவருடைய செய்தியை மாற்றிக்கொண்டே இருக்கிறார். என் அன்பு நண்பர்களே, சோர்ந்து போயிருக்கிறீங்களா? காரியங்களெல்லாம் பார்த்து தளர்ந்து போயிருக்கீங்களா? ஜெபிக்க கூட முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்களா? யோசேப்பை நினைத்துக் கொள்ளுங்கள். யோசேப்பை போல இந்த உலகத்துல அவமானப்பட்டவர்கள் அநேகர் இருக்க முடியாது. செய்யாத குற்றத்துக்காக அவமானம், குற்றச்சாட்டு, சொந்த சகோதரர்களால் தூக்கி எறியப்பட்டதான ஒரு நிலை இல்லையா? ஆனா அதன் மத்தியில கர்த்தர் யோசேப்போடே கூட இருந்தார். Glory be to God. Hallelujah. அவர் மோசே அவர் யோசேப்பை விட்டு விலகவும் இல்லை, யோசேப்பை கைவிடவும் இல்லை. அதனாலதான் ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, அங்கே யோசேப்பனுடைய தகப்பனார், அவங்க அப்பா யோசேப்பை பற்றி சொல்லும் பொழுது ரொம்ப அழகா சொல்றாங்க. யோசேப்பு கனி தரும் செடி, அவன் நீரூற்றண்டையிலே உள்ள கனி தரும் செடி, கனி தரும் செடியா. யோசேப்புடைய வாழ்க்கை அவ்வளவு ஆசீர்வாதமா இருக்கு மற்றவங்களுக்கு. இந்த யோசேப்பை விட்டு கர்த்தர் பிரியாதிருந்தபடியினால ஜெயிலுக்குள்ள இருந்ததான மனிதன் தேவனால் உயர்த்தப்பட்டார். எந்த அளவுக்கு உயர்த்தப்பட்டார்? அந்த எகிப்து தேசத்துல ராஜாவுக்கு அடுத்த நிலைன்னு சொல்ல போனா ராஜாவே இவர்தான். அன்றைக்கு எகிப்து நாகரீகம் தான் ரொம்ப தலை சிறந்த நாகரீகம். எகிப்தை நோக்கித்தான் உலக நாடுகள் பார்த்து கொண்டிருந்துச்சு. அவ்வளவு செழிப்பு, பெரிய தேசம். அந்த தேசத்துல எகிப்து ஜனங்களுக்கு மாத்திரம் இரட்சகனாக யோசேப்பு உயரவில்லை, உலகத்தில் உள்ள அத்தனை ஜனங்களுக்கும் இரட்சகனாக தேவன் யோசேப்பை உயர்த்தினார். அதனாலதான் அந்த பஞ்சகாலம் வந்த பொழுது அவங்க ஓன் பிரதர்ஸ் இஸ்ரவேல் நாட்டில இருந்ததானே, அவங்க அப்பாவாகட்டும் அல்லது அவங்க கூட பிறந்தவங்களாகட்டும், எங்க தான் பஞ்சம் பிழைக்க வராங்க? யோசேப்பு வாழ்ந்த எகிப்துக்கு பஞ்சம் பிழைக்க வராங்க. அங்க யாருடைய அனுக்கிரகத்துல யாருடைய தயவுல அவங்க வாழ ஆரம்பிக்கிறாங்கன்னா, யார ஒரு காலத்துல குழியில தள்ளினாங்களோ அந்த மனுஷனுடைய தயவினால அவங்க வாழ்க்கை ஆரம்பமாகிறது. அதுதான் யோசேப்பினுடைய உயர்வு. கவனிக்கிறீங்களா? செய்யாத ஒரு குற்றத்திற்காக சிறைச்சாலைக்கு பின்னாலே சிறைக்குள்ளே தள்ளப்பட்டதான அந்த மனிதனுடைய வாழ்க்கை அந்த தேசத்திலேயே எல்லாருக்கும் முன்பு உயர்ந்திருக்கிறது, உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. அதுதான் தேவனோடு கூட வாழ்கிற ஒரு வாழ்க்கை. உங்கள் இருதயம் கலங்காதிருக்கட்டும் நண்பர்களே. தேவன் ஒரு மனுஷனோடு கூட இருந்தால் அவன் வெற்றியின் மேலே வெற்றி பெறுகிறான். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள்லாம் பார்த்து அவ்வளவுதான் நான் குழியில விழுந்துட்டேன்னு நினைச்சிடாதீங்க. ஐயோ நான் சிறைச்சாலைக்குள்ள இருக்கிறேன், அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்துக்குள்ள இருக்கிறேன், நான் வெளியவே வர முடியாதுன்னு நினைச்சிடாதீங்க. மனுஷரால் செய்யக்கூடாதது ஏராளம் இந்த உலகத்துல இருக்கு. ஆனால் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நம்முடைய இரட்சகராக இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள். அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் பிடியிலே அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றி திரிந்தார்னு பைபிள்ல போட்டிருக்கு. அவருடைய ஊழியமே ஜனங்களுக்கு நன்மை செய்வதுதான். கடைசியில தம்முடைய கடைசி சொட்டு இரத்த வரையிலும் சிலுவையிலே சிந்தி நமக்கு நன்மை தான் செய்திருக்கிறார். என்ன, தம்மை தம்முடைய ஜீவனையே நமக்காக கொடுத்தவர், தம்முடைய இரத்தத்தை நமக்காக சிந்தி பாவத்திலிருந்து நம்மை விடுவித்தவர், மற்ற எல்லாவற்றையும் நமக்கு கொடுக்காமல் இருப்பாரா? அவருடைய சமாதானம் எத்தனை விலையேற பெற்றது தெரியுமா? அவர் கொடுக்கிறதான பரிசுத்த ஆவியானவருடைய அந்த அபிஷேகம் எத்தனை விலையேற பெற்றது தெரியுமா? எல்லாவற்றுக்கும் மேலாக நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று வாக்கு பண்ணியிருக்கிறாரே, அந்த வாக்கு தத்துவத்தினுடைய ஆழம் எத்தனை விலையேற பெற்றது தெரியுமா? நான் உங்களை அனாதைகளா விடமாட்டேன் அப்படின்னு சொன்னாரே, இதெல்லாம் சாதாரணமான வார்த்தைகளா? இல்லையே. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். அழகான ஒரு வசனம் உண்டு யூதா புத்தகத்துல இருபத்தி நாலாம் வசனம்னு நான் நினைக்கிறேன். வழுவாதபடி நம்மை காக்கவும் தம்முடைய மகிமையுள்ள சன்னிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோட நம்மை மாசற்றவர்களாய் நிறுத்தவும் வல்லமை உள்ளவர் அவர்தான். அதனால கடைசி வரைக்கும் அவர் நம்மை கைவிட மாட்டாருங்கிற நம்பிக்கை உங்களுக்குள்ள எப்பொழுதுமே இருக்கணும். ரொம்ப அழகா போட்டிருக்கோம் எபிரேயர் ஏழு இருபத்தைந்துல, அவர் என்றென்றும் உயிரோடு இருக்கிறபடியினால் நம்மை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராக இருக்கிறார். அதனால கைவிட்டாரோ, அவ்வளவுதானோ, எல்லாமே முடிஞ்சு போச்சோ அப்படின்னு நினைக்காதீங்க. அவர் கைவிட மாட்டார். Lord Jesus will never ever forsake us.
அவர் மாறாதவராக இருக்கிறார். அவருடைய இருதயத்தில் அன்பும் மனதுருக்கமும் அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நமக்கு காண்பித்திருக்கிறது இல்லையா? அவர் இந்த பூமியிலே வாழ்ந்த நாட்கள், அவருடைய அன்பு, அவருடைய மனதுருக்கம், அவருடைய இரக்கம், ஜனங்களை பார்த்த பொழுதெல்லாம் அவர் மனதுருகி கண்ணீர் விட்டார். So that is the heart of Lord Jesus. ஆகையினால் சோதனைகள் வரும், வராமல் போகாது. நெருக்கங்கள் வரும், வராமல் இருக்காது. இடரல்கள் வரும், நிச்சயமா வரும். தேவனுடைய பிள்ளைகளுக்கு அதிகமாகவே வரும். ஆனால் இவை எல்லாவற்றின் மத்தியிலே நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம். யோசேப்பை நினைத்து கொள்ளுங்கள், உங்கள் இருதயம் கலங்காதிருக்கட்டும். யோசேப்பை விட்டு பிரியாத தேவன் குழியிலும் சரி, சிறைச்சாலையிலும் சரி, தேவன் அவரை விட்டு விலகவும் இல்லை, அவரை கைவிடவும் இல்லை. உங்களையும் அவர் கைவிட மாட்டார். தைரியமா இருங்க. ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள எங்கள் பரம தகப்பனே, இன்றைக்கு நான் ஆண்டவரே வேறே ஒரு தியானத்தை எடுக்கலாம் என்று தீர்மானம் பண்ணி அமர்ந்திருந்தேன். தேவரீர் இன்றைக்கு எங்களோடு கூட பேசி நம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் உயிர்ப்பித்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் உங்க கிருபை எங்களை விட்டு விலகாது. உங்க சமாதானத்தின் உடன்படிக்கை ஒரு நாளும் மாறாது, நிலை பெயராது இருக்கிறது. ஆண்டவரே, உம்முடைய மனதுருக்கத்திற்காய், அன்புக்காய், உண்மைக்காய் நாங்கள் உம்மை துதிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்து உம்முடைய சமூகம் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்தட்டும். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். So God bless you.
நீர் மட்டும் போதும் என் இயேசுவே, நீர் மட்டும் போதும் என் இயேசுவே, நீர் மட்டும் போதும் என் இயேசுவே, நீர் மட்டும் போதும் என் இயேசுவே.